நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தொழில் நல்லா போகணும்னு சொல்லி, இது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய ஒரு சிந்தனைகள் இருக்கும். தொழில் என்பது ஒரு வியாபாரம் பண்ணுறது மட்டும் தொழில் கிடையாது. வேலைக்கு போகிறோம்னா அதுவும் தொழில் தான், படிக்க போகிறோம்னா அதுவும் தொழில் தான், அந்தந்த வயதை பொறுத்து, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் நல்லபடியாக செய்யக்கூடிய விஷயங்களும், ஒருவேளை வியாபாரம் பண்ணுறீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் இந்த மந்திரம் வந்து கொடுக்கும். இதெல்லாம் இந்த அரிய பொக்கிஷங்கள்லாம் நம்ம சித்தர்கள் வந்து சுயநலம் இல்லாமல் நமது மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டு போன விஷயங்கள். இதில் நிறைய பேர் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டீங்க, ஏங்க சார் நீங்கள் ஒவ்வொரு டைம் சொல்லும் போது குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு காளி கோயிலில் போய் சிவன் கோயிலில் போய் பணத்தை போட்டுருங்கன்னு சொல்கிறீங்க. ஒரு சில ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில ஜோதிடர்களோட வாரிசுகளும் சரி, எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு தரோம், என்னெல்லாம் போட்டு நீங்கள் எங்களுக்கு பணம் போட்டால் தான் உங்களுக்கு சித்தியாகும்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏங்க இப்படிலாம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, நான் வந்து இந்த கலைகளை வந்து அவங்க சித்தர்களோட இதுக்கு வந்து அவங்க எதுவும் காசுக்காக கொடுக்கல. இப்போ இதில் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்காக திரட்டுனதுன்னா எடுத்தது, சரிங்களா? அப்போ சித்தர்கள் அதில் கொடுத்துருக்கிற விஷயங்கள் என்னென்னா, இது எல்லாருக்கும் லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து, எல்லாருக்கும் எல்லாம் போகணுங்கிறதுக்காக தான் கொடுத்த விஷயத்தை போய் இதுக்காக நான் ஏன் அந்த மந்திரத்துக்கெல்லாம் போட்டு எனக்கு காசு கொடுத்தா தான் மந்திரம் அப்படின்லாம் நான் சொல்லி கொடுக்கறது இல்லை அப்படின்னா, ஏன்னா சித்தர்கள் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு முன்னாடிலாம் நம்மலாம் ஒரு சின்ன அவங்களோட நகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குக்கு கூட நான்லாம் சமம் கிடையாது, சரிங்களா? அதாவது நான் சித்தர்கள்னு பேசுகிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய போலிச்சாமியார்களெல்லாம் நான் பேசலைங்க. நான் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து 18 சித்தர்களும் ரிஷிகளும் மா முனிவர்களை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் அவங்கெல்லாம் வந்து மக்கள் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இதனால தான், ஏன்னா இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இந்த ஜபங்கள் பண்ணும் பொழுதும் குருதொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அதனால் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திலேயோ இல்லை காளி கோயிலையோ போயிட்டு உங்களால் முடிஞ்சது 10 ரூபாயோ 5 ரூபாயோ 1 ரூபாயோ எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ, இது என்னுடைய குரு காணிக்கைன்னு சொல்லி போட்டுட்டு இந்த ஜபங்களை தொடங்குங்க. இந்த ஜபங்களை நீங்கள் தொடங்க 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 என்ன ஆகும்னா அந்த சித்தர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே மாதிரி சிவபார்வதி ஸ்வரூபமான இந்த ஒரு வழிபாடுகள் தான் இந்த சித்தர்கள் வழிபாடு. அப்போ இந்த வழிபாடுகள் இன்னும் உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகணும்னா சிவபார்வதி ஸ்வரூபமான பானலிங்க பூஜையை சேர்த்து நீங்கள் செய்ய செய்ய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்போ பானலிங்கம் நான் போய் எங்கெங்கே போய் வாங்குறது அப்படின்னீங்கன்னா, வெளியெல்லாம் போனீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட் சொல்லுவாங்க, சரிங்களா? அதையும் நிறைய நேர்கள் என்கிட்டயே சொல்லியிருக்கீங்க, சார் சில ஜோசியர்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க சார் அப்படின்னு சொன்னவங்களும் இருக்கீங்க. பட் நம்ம அதை அன்புக்காக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. சென்னை திருச்சி ஆஃபீஸில் வந்து முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அந்த பானலிங்கத்தையும் சேர்த்து வைத்து பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, அது சுயம்புலிங்கம். சில பேர் உடனே ஒரு டவுட் கேட்கக்கூடாது, அச்சோ நாங்கள் சிவனை வச்சுட்டா அது தோஷமாச்சே, அப்படியாச்சே, அப்படியாச்சே, இதெல்லாம் பொய்யுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. சாமி இருக்குன்னு சொல்கிறவங்களையும் நம்புங்க, சாமி இல்லைன்னு சொல்கிறவங்களையும் நம்புங்க. அந்த மாதிரி சாமி இல்லை இது பயமுறுத்தி விட்டு உங்களுக்கு நான் தான் சாமின்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் நம்பவே நம்பாதீங்க. நான் சொல்கிறது ஏன் சொல்கிறேன்னா, படிங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நான் பானலிங்கத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையா இல்லை இந்த ஆள் அடிச்சு விட்றாரா நீங்களே போய் பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாமே ஆழமான கருத்துக்களாக உண்மையான கருத்துக்களாக மட்டுமே இருக்கும், சரிங்களா? அந்த பானலிங்க பூஜைங்கிறது வந்து பண்ண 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 உங்களுக்குள்ள தோஷங்களும் சரி உங்களுக்குள்ள பாவங்களும் சரி படிப்படியாக விலகின்னு இருக்குன்னா எத்தனையோ பேர் இந்த பானலிங்க பூஜை செய்து செய்து நல்லா இருக்காங்கன்றதான் உண்மை. ஒருவேளை அந்த ரெகுலர் ஃபாலோயர்ஸ் இந்த பானலிங்கத்தினால ஜெயிச்சவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பண்ணும்போது கமெண்ட் பண்ணும்போது மித்தவர்கள் புதுசாக அந்த பானலிங்கம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு ஊக்கமும் ஆக்கமும் தரும். இதுக்குள்ள மூல மந்திரம் என்ன? ஓம் கிரியும் ஓம் நம சிவாய, ஓம் கிரியும் ஓம் நம சிவாய, ஓம் கிரியும் ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை ஜபம் செஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில், பஞ்சமி திதிகளில் இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கலாம். இந்த ஜபம் செய்யும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்ச மாலை வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய ருத்ராட்ச மாலை தான் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, குறிப்பாக பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை வாங்கிக்கோங்க. அப்போ வாங்கிக்கும் போது பின்னப்படாமல்னா உடையாத ருத்ராட்ச மாலையை நீங்கள் வாங்கிக்கிறது வந்து விசேஷ பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை வேணும்னாலும் எங்ககிட்ட கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த 200 ரூபா 300 ரூபா மாலையெல்லாம் என்கிட்ட கிடையாதுங்க. அப்படிங்கும்போது என்கிட்ட இருக்கிறத ஸ்டாண்டர்டாக வித் சர்டிஃபிகேட்டோடு தருவேன். பட் இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம், எங்கே வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். அது 100% ஆத்தென்டிகேட்டடாக உடையாமல் ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடியது தான் நம்மள்கிட்ட கிடைக்கும். அதனால் அது தேவைப்பட்டுச்சுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த எல் பேண்ட்லேயும் இந்த ருத்ராட்ச மாலையை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அதுதான் நம்மளோட விலை. அதோடு சேர்த்து நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த ருத்ராட்ச மாலை இருந்தாலும் சரி, நீங்கள் ஜபமாலையாக யூஸ் பண்ணக்கூடிய ஜபமாலையை கொண்டு போய் கழுத்தில் போடக்கூடாது. அதே மாதிரி கழுத்தில் போட்டிருக்க மாலையை எடுத்து ஜபம் பண்ணக்கூடாதுங்கிறதையும் நீங்கள் இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும். அது பண்ணும்பொழுது அது அட்வர்ஸ் ரிசல்ட்ஸை கொடுத்துருங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மை. இதுதான் சித்தர்கள் சொல்லக்கூடிய சூட்சம ரகசியமும் ஆகும். அதை நீங்கள் புரிஞ்சு செஞ்சுட்டா நல்லபடியாக இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காராம்பசு நெய் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம காராம்பசு நெய் உங்களுக்கு தேவைப்படுறவங்களா இருந்தால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த பேக்கிங்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் மாற்ற போகிறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் வெளியில், அதாவது அப்ராடில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து கொஞ்சம் அவங்க வரும்போது சிப்பேஜ் ஆகுது, லைக் ஒழுகுதுன்னு சொல்கிறனால பேக்கேஜ் எல்லாம் இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இப்போ பார்க்குற பேக்கேஜ் இனிமேல் இருக்காது. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுறவங்களா இருந்தால் அதை அந்த எல்பேண்ட் நம்ம இதில் போடக்கூடிய இதுதான் விலை. அப்படிங்கும்போது தமிழ்நாடு நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கோங்க. காராம்பசு நெய் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய விலையில் யாருமே இங்கே தமிழ்நாட்டில் கொடுக்கறது இல்லைங்கிறது தான் உண்மை. தேவைப்படுறவங்களா இருந்தால் இது இப்போ நான் வச்சுருக்கிறது எல்லாமே ஹாஃப் லிட்டர் பேக்கேஜில் தான் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்களா இருந்தால் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் நிறைய நம்மளோட சேனலில் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டுருக்கோம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இது மந்திர யந்திர தாந்திரிகம் சம்மந்தமான விஷயங்களும், அதே மாதிரி ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்களும், ஆன்மீக தகவல்கள் சம்மந்தமான விஷயங்களும், பரிகாரங்கள் சம்மந்தமான விஷயங்களும் எளியவர்களும் புரிஞ்சுக்கிற வகையில் எளிமையான முறையில் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அன்பர்களே. ஒருவேளை இந்த சேனலில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான பூஜைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.